ஒரு அழகான காட்டில் குட்டி எலி ஒன்று சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. அது சின்னதாக இருந்தாலும் ரொம்பவும் புத்திசாலி. அதே காட்டில் பெரிய பூனை ஒன்று இருந்தது. அது ரொம்பவும் பலசாலி. ஆனால் கொஞ்சம் சோம்பேறி. ஒரு நாள் பெரிய பூனை தூங்கிக் கொண்டிருந்தது. அப்போது குட்டி எலி அதன் அருகில் வந்து ஒரு சின்ன கல்லை உருட்டிவிட்டது. கல்லின் சத்தம் கேட்டு பூனை திடுக்கிட்டு எழுந்தது. சுற்றிப் பார்த்தும் யாரையும் காணாததால் எரிச்சலடைந்தது. மறுநாள் குட்டி எலி இன்னும் கொஞ்சம் தைரியமாக பூனையின் வாலில் லேசாக மிதித்தது. பூனை மீண்டும் திடுக்கிட்டு எழுந்து யாரெனத் தேடியது. எலி வேகமாக புதருக்குள் ஒளிந்து கொண்டது. பூனைக்கு ரொம்பவும் கோபம் வந்தது. இப்படி சில நாட்கள் குட்டி எலி பூனையை சின்ன சின்ன தொந்தரவுகள் செய்து வந்தது. பூனைக்கு யார் இப்படி செய்கிறார்கள் என்று தெரியாமல் குழம்பியது. மேலும் கோபமும் அதிகரித்தது. ஒரு நாள் பூனை ஒரு மரத்தின் அடியில் தூங்கிக் கொண்டிருந்தபோது குட்டி எலி மரத்தின் மேலே ஏறி நிறைய இலைகளை பூனையின் மேல் போட்டது. இலைகள் விழுந்த சத்தத்தில் பூனை விழித்தது. மேலே பார்த்ததும் குட்டி எலி சிரிப்பதை பார்த்தது. பூனைக்கு இப்போதுதான் தெரிந்தது, இவ்வளவு நாட்களாக தன்னை தொந்தரவு செய்தது இந்த சின்ன எலிதான் என்று. அதற்கு ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளவு சிறிய எலி இவ்வளவு தைரியமாக தன்னை எப்படி தொந்தரவு செய்ய முடியும் என்று யோசித்தது. அந்த நிமிடம் பூனைக்கு ஒரு விஷயம் புரிந்தது. யாரையும் அவர்களுடைய உருவத்தை வைத்து எடை போடக்கூடாது. சிறியதாக இருந்தாலும் புத்திசாலித்தனத்தாலும் தைரியத்தாலும் யாரையும் வெல்ல முடியும் என்று பூனை உணர்ந்தது. அன்று முதல் அந்த பூனை எலியை தொந்தரவு செய்வதை நிறுத்தியது. குட்டீஸ், இந்த கதையிலிருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? சின்னவங்கன்னு யாரையும் குறைவா நினைக்கக் கூடாது. தைரியமும் புத்திசாலித்தனமும் ரொம்ப முக்கியம்.